AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் பத்திரை கரணத்தை பற்றி பார்ப்போம். முதலில் இதன் காரத்துவங்கள் பற்றி சிறுகுறிப்பு அறிந்து கொள்வோம். இந்த கரணத்தின் விலங்கு கோழி. இதன் தெய்வம் சிவனாவார். தேவதை யமன் ஆகும். இந்த கரண அதிபதி கேது மற்றும் ராசி கும்பம் ஆகும். இதனுடைய ஸ்தலம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிகள். குறிப்பாக மாப்பேடு என்ற இடத்தில்தான் சூரபத்மனை வதம் செய்து கோழியாக மாற்றிய ஸ்தலம். மலர் குன்றிமணி பூ, கோழிக்கொண்டை பூ ஆகாரம் சித்திர அன்னம் ஆகும். இந்த கரணம் விஷத்தன்மை கொண்ட கரணம் ஆகும். இதன் பூசு பொருள் பச்சை கற்பூரம், ஆபரணம் புஷ்பராகம் ஆகும். இந்த கரணத்தின் தூபம் பன்னீர் ஆகும். வஸ்திரம் தோல் வஸ்திரம். இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய தானம் சித்திர அன்னம், சேவல் தானம் ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் 7 வருடம். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் வெண்கலம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிப்பதற்கும் பயணம் மேற்கொள்ளும் போதும் எண்ணியபடி நன்மையாக நடந்தேற இந்த கரண குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகிக்க, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை பயன்படுத்த நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். பத்திரை கரணம் அசுப தன்மை பெற்றது. ஆயுத தயாரிப்பு, முடிக்க வேண்டிய செயல்கள் அனைத்திற்கும் பத்திரை கரணத்தை பயன்படுத்தலாம். பொதுவாக இந்த கரணத்தில் சுப காரியங்கள் தவிர்ப்பது நல்லது. மந்திரம், வைத்தியம், ஜோதிடம், மாந்திரிகம் இவையெல்லாம் சித்திக்க இந்த கரணத்தை பயன்படுத்தலாம். பத்தரை கரணம் வரும் நாளில் யமகண்ட நேரத்தில் தங்கம் வாங்கலாம். அது நன்மை தரும். பத்திரை கரணத்தன்று கந்த்குரு கவசம் கேட்பது சிறப்பை தரும். ஒருவரை அழைத்து மற்ற ஒருவர் வெற்றி பெற பத்திரை கரணம் பயன்படுகிறது. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தில் பிறந்தவர் வலிமை மிக்கவர்கள், அழகானவர்கள், பேச்சில் மனதில் சஞ்சலம், சிக்கனம் கடைப்பிடிப்பார்கள், பாவசெயல் செய்வர்கள், கொடியவர்கள். இந்த கரணத்தில் பிறந்த ஆண்களுக்கு கெட்ட மற்றும் ஒழுக்கம் தவறி கேடுகெட்ட செயல் செய்யும் எண்ணம் தோன்றும். விரக்தி உள்ளவர்கள், செயல்திறன் இல்லாதவர்கள், ஆளுக்கேற்றபடி பேசும் திறன் கொண்டவர்கள். பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கேது நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சஞ்சல மனம் படைத்தவர்கள் செலவு செய்ய நிறைய யோசிப்பார்கள். பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். சதா ஏதாவது ஒரு விஷயத்தை நோண்டிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மனிதனின் உள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை இவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இவர்களின் பொழுதுபோக்கு அடுத்தவர்களின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதுதான். சில விஷயங்களில் மிகவும் சுறுசுறுப்பானவும் மிக வேகமாக செயல்படுவார்கள். ஆனால் பொதுவாக இவர்கள் மந்த குணத்தால் எந்த காரியத்தையும் சற்று தாமதமாகவே செய்து முடிப்பார்கள். இவற்றின் பறவை கோழி, சேவல் ஆகும். இவர்கள் முடிந்தவரை கோழி இறைச்சி உண்ணக்கூடாது. இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் கடன் என்ற விஷயத்தில் அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் கடன் வாங்கினால் அந்த கடன் தள்ளுபடி ஆகிவிடும். தந்தை இருக்கும் வரை ஜாதகருக்கு தொழிலில் முன்னேற்றம் இல்லை. இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் பயம் அறியாதவர்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். மனிதாபிமான குணம் இருக்கும்.
இவர்களை யாராவது தொடர்ந்து ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். விஷ்டிகரணத்தைக் கொண்ட நபர்கள் அவநம்பிக்கையான குணாதிசயங்களை வெளிப்படுத்தலாம் மற்றும் அழிவுகரமான செயல்களில் ஈடுபடலாம். இவர்கள் ஒரு கடுமையான மற்றும் சாகச இயல்பு கொண்டவர்கள். தங்கள் நோக்கங்களில் சிறந்து விளங்குவார்கள். சற்று மந்த குணம் இருக்கும் காரணத்தினால் எக்காரியத்தையும் சற்று தாமதமாகவே செய்து முடிப்பார்கள். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். தலைமை தாங்கும் பண்பு உடையவர்கள். இதில் பிறந்த பெண்கள் தாலியை கழட்டி வைக்க தயங்க மாட்டார்கள். பசி பொறுக்காதவர்கள். அடிக்கடி குட்டி தூக்கம் போடுவார்கள். பலரோடு கருத்து வேற்றுமை ஏற்படும். வேகமாக வண்டி ஓட்டுவார்கள். சிறுவியாதி வந்தால் அதை பெரிதுபடுத்தி பேசுவார்கள். ஒரு விஷயத்தை பரப்புவதில் வல்லவர்கள். ஆன்மீகப் பொருட்கள் தேடி வரும் அல்லது எங்கு போனாலும் ஆன்மீகப் பொருட்கள் வாங்குவார்கள். கணவன் மனைவியிடையே அதிக வயது வித்தியாசம் வரும் அல்லது அழகில் வித்தியாசம் இருக்கலாம். பொதுவாக இவர்களுக்கு ஆண்மை குறைவானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இது அவர் அவர் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். குழப்பம் வேண்டாம். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். கோழி குணம் கொண்டு இவர்கள் ஒரு செயலை பிரித்துப் பார்த்து அலசும் தன்மை கொண்டவர்கள். இதனால் ஒரு சிலர் ஆராய்ச்சி துறையில் இருப்பார்கள். பத்திரை கரண பகவான் கேது ஆவார். இவர் ஒரு ஆன்மீகவாதியாகவும் மருத்துவராகவும் ருத்ராட்சம் மற்றும் பூஜை பொருள் விற்பனை செய்பவராகவும் மாந்திரிகம், மத பிரசாரம், அறிவியல் ஆராய்ச்சி, மருந்தகம், விஷத்தன்மை முறிக்கும் நாட்டு வைத்தியராகவும், அதாவது தாயத்து கட்டுவது, வேப்பிலை அடிப்பது, விபூதி மந்திரித்து தருவது, வக்கீல் மற்றும் சட்ட தொடர்பு உடைய துறையில் வேலை செய்பவராகவும் இருப்பார்கள். அச்சுத்துறை இருந்தால் இவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்பவர்கள் இந்த கரணத்தை சேர்ந்தவர்கள்தான் அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்லலாம். இவர்கள் போலீஸ், இராணுவம் துறைக்கு சென்றால் மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தைக் கொண்டு வந்து விடுவார்கள். சிறந்த செய்தி சேகரிப்பாளர்கள் இதில் சிறந்து விளங்குவார்கள். வளர்ப்பிறையில் பிறந்தவர்கள் எனில் சிறந்த ஆய்வாளராக திகழ்வார்கள். மருத்துவம், ஜோதிடம், மருந்து கடை, நகைக்கடை, எக்ஸ்ரே, ஸ்கேன் கண்டக்டர், வேகமாக வாகனத்தை ஓட்டுவார். அரசியல் ஆர்வம் இருக்கும். பத்திரை என்பது விஷம். ஆகவே இவர்கள் விபூதி மந்திரித்துக் கொடுத்தால் உடலில் ஏறிய விஷம் குறையும். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். முடிந்த அளவு மக்களுக்கு நல்ல நீர் மற்றும் மோர் தருவது மற்றும் பறவைக்கு தானியம் தருவது நன்று. ஹனுமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நீர்நிலை உள்ள கோவிலுக்குச் செல்வது நல்ல பலனைக் கொடுக்கும். இதன் பறவை சேவல் என்பதால் திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். பத்தரை கரணம் வரும் நாளில் யமகண்ட நேரத்தில் தங்கம் வாங்கலாம். அது நன்மை தரும். இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது குல தெய்வத்திற்கு முட்டை அடித்துக் கொள்ளலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பூமுடி தரலாம். கோழிக்கு தீவனம் தானம் கொடுப்பது மிக சிறந்தது. மேலும் வருடம் ஒருமுறை கோழி அல்லது சேவலை முருகர் கோவிலுக்கு அல்லது காவல் தெய்வம் கோவிலுக்கு வாங்கி தரலாம். இவை அனைத்தும் பொது பலனே. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.